வணக்கம், நான் Dr.Shanthi Krishna Ragu from அஸ்வின் ஹோமியோ கிளினிக். இன்னைக்கு நம்ம Ichthyosis vulgaris அப்படின்ற கண்டிஷன் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். Ichthyosis vulgaris அப்படின்றது நம்ம இந்த பிக்சர்ல பார்த்தோம்னா தெரியும். நிறைய பேர் வந்து இதை வந்து ட்ரை ஸ்கின் அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. நிறைய பேர் வந்து சிலர் வந்து இதை வந்து எக்ஸிமா அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. இந்த Ichthyosis vulgaris அப்படின்ற இந்த பிக்சர்ல காட்டியிருக்க கண்டிஷன் வந்து பார்த்தோம்னா பிறவியிலேயே, அதாவது பேரண்ட்ஸ்ட இருந்து இன்ஹெரிட்டடா வரக்கூடிய ஒரு கண்டிஷன். ஒரு பேரண்ட்ஸ்ட இருந்து வரலாம், இல்ல ரெண்டு பேரண்ட்ஸும் இருக்கவங்களுக்கு பரம்பரையா வரக்கூடிய ஒரு நோய் தான் இந்த Ichthyosis vulgaris அப்படின்றது. சிலருக்கு வந்து என்கிட்ட வர சில பேஷண்ட் சொல்லுவாங்க, எங்க அம்மா அப்பாக்கெல்லாம் இல்லை, என் பிள்ளைக்கு தான் இந்த மாதிரி இருக்குன்னு. அவங்களுக்கு என்னன்னா அவங்களோட மூதாதையர்கள் முந்தின ஜென்ரேஷன்ல இருந்து அவங்க வந்து கேரியரா கொண்டு வந்திருந்திருக்கலாம் அந்த ஜீனை, அது அவங்க பிள்ளைங்களுக்கு வெளிப்படலாம். ஸோ அந்த மாதிரி இன்ஹெரிட்டடா வரக்கூடியது தான் இந்த Ichthyosis vulgaris அப்படின்ற கண்டிஷன். இது என்ன ஆகும்னா டெட் ஸ்கின் செல்ஸ், அதாவது இறந்த செல்கள் ரொம்ப சீக்கிரமா அக்குமுலேட் ஆகி ஸ்கின்னோட மேல் சர்ஃபேஸ்ல படிஞ்சு அது பாக்குறதுக்கு ஒரு ஃபிஷ் ஸ்கேல் மாதிரி, அதாவது மீன் செதில் மாதிரி இருக்கும். அதனாலதான் இது ஃபிஷ் ஸ்கின் டிசீஸ், மீன் தோல் மாதிரி தெரியுது அப்படின்றதுனால ஃபிஷ் ஸ்கின் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபிஷ் ஸ்கேல் டிசீஸ்ன்னு சொல்லலாம். அதாவது ஃபிஷ்ஷுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த டைமண்ட் டைமண்டா கட்டம் கட்டமா இருக்கிற மாதிரி மேல செதில் இருக்கிற மாதிரியே இவங்களோட தோல்லையும் மேல டைமண்ட் டைமண்டா கட்டம் கட்டங்களா இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப ட்ரையா வறண்டு இருக்கும். ஸோ அதனால என்ன காம்ப்ளிகேஷன் வரும்னா ரொம்ப வேர்க்க முடியாது, வேர்த்து பாடி கூலாகாதனால இவங்களுக்கு ரொம்ப ஹீட்டா இருக்கும் உடம்பு. இந்த வெடிப்புகள் மூலமா சீக்கிரம் இன்ஃபெக்ஷன் பரவி அதனால அவங்களுக்கு ரெக்கரண்ட் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னா ஸ்கின் ரொம்ப ட்ரையா ஸ்கேலியா, அதாவது ரொம்ப காஞ்சி போன மாதிரி வறண்ட மாதிரி இருக்கும். ஸ்கேலானா சின்ன சின்ன வெள்ளை செதில்கள் மாதிரி வரலாம். அப்புறம் பார்த்தா டைல்ஸ் மாதிரி டைமண்ட் டைமண்ட் அந்த பிக்சர்ல காட்டியிருக்க மாதிரி டைல்ஸ் மாதிரி டைமண்ட் டைமண்டா ஸ்மால் ஸ்மால் ஸ்கேல்ஸா வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தா ஒயிட் கலர்ல இருக்கலாம், இல்ல ப்ரௌன் ஸ்கேலியா இருக்கலாம். நம்மளோட ஸ்கின்னோட கலரை பொறுத்து நல்லா ஃபேரா இருக்கவங்களுக்கு ஒயிட் கிரே கலர்லயும், அப்படி ரொம்ப கொஞ்சம் மாநிறமா இருக்கவங்களுக்கு ப்ரௌன் கலர்லயும் இருக்கலாம். இது வந்து ஃபிளாகியா வரும். ரொம்ப ஸ்கேல்ஃப்ல எல்லாம் பார்த்தோம்னா செதில் செதிலா எடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். சில நேரங்கள்ல வெடிப்பு ஏற்படுத்தும், ஸ்கின்ல வெடிப்பு, டீப்பா வெடிப்பு ஏற்படுத்தி அந்த வெடிப்புல வலி ஏற்படுத்தும். யூஸ்வலா வந்து பார்த்தோம்னா நம்மளோட எல்போல வரலாம், அது மாதிரி லோவர் லெக்ல காலில் அதிகமா வர்றதை பார்க்கலாம். ஸ்கின்லயே அந்த கால் பகுதிகளில் காலில் முன்னங்காலில் பார்த்தா அதிகமா அந்த டைமண்ட் டைமண்டா வெடிச்ச மாதிரி தெரியும். இது வந்து சில நேரங்கள்ல மைல்டா இருக்கும், சிலருக்கு வந்து ரொம்ப சிவியராகவும் இருக்கும். சில பிறந்த குழந்தைகள்ல பார்த்தோம்னா கண்ணெல்லாம் அப்படியே ரெட்டா தெரிகிற அளவுக்கு முகத்துல கை கால்லாம் வெடிச்சு உடம்பெல்லாம் சிதல் சிதலா அந்த மாதிரிலாம் நிறைய குழந்தைகளை தூக்கிட்டு வராங்க இப்போ.
நிறையா இந்த அளவுக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆனா குழந்தைகள்லாம் இருக்காங்க. அது மாதிரி பார்த்தோம்னா மோஸ்டா வந்து இது வந்து என்விரான்மெண்ட்டை பொறுத்து, ரொம்ப ட்ரையா இருக்க என்விரான்மெண்ட்ல இவங்களுக்கு இது ரொம்ப சிவியரா அஃபெக்ட் ஆகி ரொம்ப வெடிப்பு அதிகமாகி வலி, எரிச்சல் இதெல்லாம் கொடுக்கும். அந்த மாதிரி கண்டிஷன்ல வந்து நம்ம மாய்ஸ்சரைசர்ஸ் ஏதாவது அப்ளை பண்ண சொல்லிட்டே இருப்போம். கண்டினியூஸாக மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணி தான் அவங்க வந்து அந்த ட்ரைனஸை போக்கிக்கணும், இல்லைன்னா வெடிப்பு வலி எல்லாம் அதிகமாகும். ஸோ இந்த இத்தியோசிஸ் வல்காரிஸ்க்கு வந்து ஹோமியோபதியில ஒரு எக்ஸலண்ட் மெடிசன்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த இத்தியோசிஸ் வல்காரிஸ் வந்து ஜெனட்டிக் கண்டிஷன் அப்படிங்கிறதுனால ஹோமியோபதி மருந்துகள் வந்து ஜெனட்டிக் ப்ராப்ளமை சரி பண்றதுக்கு அற்புதமான நல்ல நல்ல மருந்துகள்லாம் ஹோமியோபதியில இருக்கு. இதுக்கு பாஸ்பரஸ், ஆர்சனிக்கம் ஆல்பம், கல்கேரியா கார்ப் அப்படின்னு நிறைய நல்ல மருந்துகள்லாம் இருக்கு. ஸோ அவங்களோட ஃபுல் கம்ப்ளைண்ட் கேஸ் டேக்கிங் எடுத்து அதோட சிம்டம் சிமிலாரிட்டி அடிப்படையில் இன்டர்னலாக அவங்களோட கான்ஸ்டியூஷனல் ரெமடி நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு அது மாதிரி எக்ஸ்டர்னலாக சில அப்ளிகேஷன்ஸ் கொடுப்போம், மருந்தோடயே கலந்த அப்ளிகேஷன்ஸ் கொடுப்போம். அதை அப்ளை பண்ணிட்டே வரும்போது கிராஜுவலாக நிறைய குழந்தைகள் நான் ட்ரீட் பண்ணியிருக்கேன். பிறந்த குழந்தைகளே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, 2 மாதம் 3 மாதம் குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நிறைய அப்படியே பார்த்தா முகம், அதான் சொன்னேன்ல, கண்ணெல்லாம் வெளியில அப்படியே ரெட்டா தெரிஞ்சிச்சுன்னு. ஸோ அந்த அளவுக்கு ஸ்கின் எல்லாம் வெடிச்சு, நான் அந்த பிக்சர்ஸ் சில பிக்சர்ஸ் இதுல ஷேர் பண்றேன் பாருங்க. ஸோ அப்படி சிவியரா அந்த குழந்தைகளை அப்புறம் பாக்குறதுக்கே அவங்க வீட்லயே இப்ப என் பொண்ணு ரொம்ப அழகா இருக்கான்னு பாக்குறவங்களாம் கேக்குறாங்க, மேம் ஃபர்ஸ்ட் அவங்க மதர் முதல்ல வரும்போது அப்படியே கண்ணீரோட வந்தாங்க என்கிட்ட. என் குழந்தைக்கு இந்த மாதிரி எனக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு, எல்லாருமே கேக்குறாங்க, குழந்தையும் ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்ணீரோட வந்தவங்க இப்ப வந்து எல்லாருமே என் பொண்ணு ரொம்ப அழகா இருக்கான்னு கேக்குறாங்க மேம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க. ரொம்ப ஷைனிங்கா அந்த ஸ்கின் வெடிப்பெல்லாம் போய் நல்லா ஃபேரா அந்த கிரீம் தடவை தடவை ரொம்ப மின்றா மேம் இவ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அழகா வந்து ஹோமியோபதி மருந்துகள்ல படிப்படியா அந்த தன்மை குறைஞ்சிட்டு வந்து வெடிப்பு சரியாகிறத நாங்க பாக்குறோம். வெடிப்பு சரியாகி ஸ்கின் நார்மலா டேர்ன் ஆகிறத பாக்குறோம். ஆனா இது வந்து ஒரு சில வருஷங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியிருக்கும் ரொம்ப சிவியரா இருக்கும் பட்சத்துல. மைல்டா இருக்கும்போது ஒரு 3 மாசம் 6 மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்தா போதும். பிறந்த குழந்தைக்கே ரொம்ப சிவியரா அஃபெக்ட் ஆகி வராங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு வருஷம் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ல இருக்கும்போது கிராஜுவலா குறையும். இன்னொரு டீனேஜ் ஒரு பையனோட அம்மா என்கிட்ட வந்திருந்தாங்க. இவன் இந்த இது மாதிரி இருக்கிறதுனால மேம் வெளியில எங்கேயுமே போறதில்ல, அந்த வெடிப்பு ஏற்பட்டு அதை காலை ஒரு வேஷ்டியை மடிச்சு கட்டிட்டு வெடி வெடிக்கிறதுக்கு கூட ரொம்ப ஷையா ஃபீல் பண்ணுவான். இந்த தீபாவளிக்கு அவன் வெடி வெடிச்சு கொண்டாடினா மேம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, அது மறைஞ்சதுனால வெடி வெடிச்சு கொண்டாடினா வெளியிலலாம் போய் வேஷ்டி கட்டிட்டு நின்று வெடியெல்லாம் ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கிட்டு இருந்தான். இதுக்கு முன்னாடி அவன் வெடியே வெடிச்சது இல்லை மேம் இத்தனை தீபாவளிக்கு அப்படின்னு சொல்லி லாஸ்ட் இயர் வந்து என்கிட்ட ரொம்ப ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க ஒரு பேரண்ட்டு. அது மாதிரி Ichthyosis vulgaris இருக்கு அப்படின்னா 100% ஹோமியோபதி மருந்துகள்ல பக்க விளைவு இல்லாம நிச்சயமா குணப்படுத்த முடியும். இது குணப்படுத்த முடியாத வியாதி, இது ஒரு தோல் நோய். இது மோஸ்டா பார்த்தோம்னா இன்ஹெரிட்டடா பார்த்தோம்னா இந்த தைராய்டுக்கு, கேன்சர் இருக்கவங்களுக்கு, ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் இருக்கவங்களுக்கு இது செகண்டரி இன்ஃபெக்ஷனா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு இன்ஹெரிட்டடா பிறவிலே ஜெனட்டிக் மாற்றத்தினால வரக்கூடியது. ஜெனட்டிக் மாற்றத்தை சரி பண்ணக்கூடிய வல்லமை படைத்த மருந்துகள் வந்து ஹோமியோபதி மருந்துகள் பக்க விளைவு இல்லாம விரைந்து சரிப்படுத்த முடியும். நிறைய பேஷண்ட்ஸ் நாங்க கண்கூடா பாக்குறோம். சில பேஷண்டோட பிக்சர்ஸும் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். எப்படி இருந்தது, எப்படி மறைஞ்சிருக்குன்றதை நீங்களும் பாருங்க, அவங்களோட அனுபவத்திலேருந்து தெரிஞ்சுக்கோங்க. Ichthyosis vulgaris அப்படின்ற கண்டிஷன் எளிமையா குணப்படுத்தக்கூடிய பக்க விளைவுகள் இல்லாத நல்ல மருந்துகள் ஹோமியோபதி மருத்துவத்துல இருக்கு. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர்னால கம்ப்ளீட்டா இதை கியூர் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி யாராவது கஷ்டப்படவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி.